இந்த திருவண்ணாமலை மக்களே, இன்று நடக்கவிருக்கும் புரட்சிகர இளைஞர் முன்னணி நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து புரட்சிகர உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்று, இன்று இருக்கக்கூடிய அனைத்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அனைவரும் இப்படி உயர் சாதி திமிரை ஒழித்து கட்டுவோம் என்ற வகையிலே புரட்சிகர இளைஞர் முன்னணியில் ஒன்றிணைந்து பார்ப்பனியத்தை வேரோடு ஒழித்து கட்ட புரட்சிகர இளைஞர் முன்னணியில் அணிதிரள்கள் என்று சொல்லிக்கொண்டு அனைவரையும் வருக வருகவென வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.